அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான துவா நம்ம வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. இந்த துவாவை நம்ம வளமையாக ஓதக்கூடிய நேரங்களில் அல்லாஹ் என்ன நமக்கு தர்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படி எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான். இது முதல் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். ரெண்டாவது, எல்லாருமே ஆசைப்படக்கூடியது பெரிய வீடு வேணும். எல்லாருக்குமே பெரிய மாளிகை, பங்களா எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறோம். ரொம்ப குட்டி குட்டி வீடாக, சிறிய வீடாக இருக்கக்கூடாது, பெரிய பங்களாவில் வசிக்கணும், விசாலமான வீட்டில் வசிக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குது. அல்லாஹ் கபூல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இது ரெண்டாவது. மூணாவது, வாழ்க்கையில் நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் பரக்கத்து ஏற்படணும். போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்குள்ள ஒரு சூழ்நிலைகளை உண்டாக்கணும். இந்த மூணுக்கும் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான துஆவை சொல்லித் தந்தார்கள். அல்லாஹும் மக்ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. வஸ்ஸிலி ஃபீ தாரி, யா அல்லாஹ் எனக்கு விசாலமான வீட்டை தருவாயாக. ஒபாரிக்லி ஃபீ ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்கிலே பரக்கத் செய்வாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அற்புதமான துஆ. இந்த துஆவை பற்றி ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒரு கருத்து, இந்த துஆவை எல்லா நேரத்துலையும் ஓதலாம் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்குது. இன்னொரு சொல் பிரகாரம், ஒது செஞ்சதுக்கு பின்னாடி யார் இந்த துஆவை வளமையாக ஓதிக்கிட்டே வர்றாங்களோ அல்லாஹு தாலா அவங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுக்குறான் அப்படின்னு ஒரு செய்தியை நம்ம ஹதீஸில் பார்க்குறோம். அதனால் இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் விடாமல் வளமையாக ஓதுங்க. அதை ஓதிக்கிட்டே வரும்போது அல்லாஹு தாலா இப்படி எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சு இப்படி பரிசுத்தமான மனிதர்களாக அல்லாஹ் மாற்றிடுறான். இது முதல் கிடைக்கக்கூடிய பாக்கியம். ரெண்டாவது பாக்கியம், அல்லாஹு தாலா விசாலமான வீட்டை அல்லாஹ் தருகின்றான், மிகப்பெரிய பங்களாவை அல்லாஹ் தருகின்றான். நம்ம அந்த வசிஅலி ஃபீதாரின்னு கேட்டாலே இந்த உலகத்தில் மட்டும் கிடைக்காது, மறுமையிலும் அல்லாஹு தாலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்னு சொல்லக்கூடிய அந்த விசாலமான வீட்டை அல்லாஹ் தருவான். ஏன்னா பாவம் மன்னிக்கப்பட்டாலே சொர்க்கத்துக்கு தகுதியான மனிதர்கள் அப்படின்னு நம்ம மாறிடுறோம். அதனால் மறுமையினுடைய வீடும் கிடைச்சிரும், இந்த உலகத்தினுடைய வீடும் கிடைச்சிரும். மூணாவது, முபாரிக் லீ ஃபி ரிஸ்கி, ரிஸ்கில் அல்லாஹு தாலா பரக்கத் செஞ்சிடறான். எனவே இந்த துஆவை நாம் வளமையாக